ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சென்னையிலேருந்து engineer செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே சென்னையில் வேளச்சேரி பக்கத்தில் கோவிலம்பாக்கம் அப்படிங்கிற லொக்கேஷனில் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து காலம்ஸ் வந்து இப்போ தான் ரைஸ் ஆகி கிரவுண்ட் லெவலுக்கு வருது. அந்த காலம் பிட்டு வந்து இப்போ தான் ஃபில்லப் பண்ணி அந்த கன்சாலிடேஷன் இந்த ஸ்டேஜ் ஆக்டிவிட்டி போயிட்டுருக்கு. இங்கே நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த காலம்ஸ் வந்து இப்போ நமக்கு பிளிந்த் பீமோட பாட்டம் லெவல் வரைக்கும் இந்த காலம்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே உள்ள இந்த அந்த நீங்கள் அங்கே தூரத்தில் தெரிகிற அந்த பிட் வந்து அந்த இடத்துல நமக்கு வந்து செப்டிக் டேங்க் பிளான் பண்ணுறோம். இப்போது ஆக்சுவலாக இன்றைக்கி ஒர்க் சைட்டில் என்ன பண்ணியிருக்கோம், இந்த ரெண்டு காலம் பிட்டு மட்டும் இன்றைக்கி எக்ஸ்கவேஷன் பண்ணியிருக்கோம். இப்போ ஏன்னா ஒரே டைமில் வந்து இந்த எல்லா காலம்ஸ் இங்கே ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு செவன்ட்டி நம்பர் ஆஃப் காலம்ஸ் இருக்குது. இதில் பதினஞ்சு காலம்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம எக்ஸ்கவேட் பண்ணி இந்த ஸ்டேஜ் முடிச்சிட்டோம். கையோடு வந்து இது ரெண்டும் பண்ண முடியல. ப்ராக்டிக்கலாக அந்த இடம் பொசிஷன் உள்ளே எடுக்கிற மண்ணை வந்து நம்ம தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, இந்த அதில் உள்ள ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிக்காக இதை ஹோல்டு பண்ணி வச்சுருந்தோம். இந்த பிட்டு இப்போ நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இந்த ரெண்டு பிட்டு சாயில் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது நம்ம மேனுவலாக எடுக்க முடியல, அந்தளவுக்கு ஹார்டாக இருக்குது. நம்ம ஒரு சிக்ஸ் ஃபீட் டெப்த்து போயிருக்கோம். இப்போது இந்த இந்த எக்ஸ்கவேட் பண்ண அந்த சாயிலு ப்ளஸ் ஆல்ரெடி இருந்தது எல்லாத்தையும் வந்து இந்த பிட்ஸில் வந்து இப்போ ஃபில்லப் பண்ணிவிட்டு இதில் இந்த மாதிரி நம்ம கன்சாலிடேட் பண்ணுறோம். இந்த கன்சாலிடேஷன் ரொம்ப முக்கியம். இப்போது இந்த காலம் இருக்குது அப்படின்னா இந்த காலத்தை சுற்றி நம்ம அந்த சைஸ்க்கு நம்ம ஃபுல்லாக எக்ஸ்கவேட் பண்ண சாயிலை திரும்ப ஃபில்லப் பண்ணி எங்கேயும் நல்லா கன்சாலிடேட் பண்ணிட்டு இந்த காலம் இந்த காலம் இதோட பாட்டம் லெவலுக்காக நம்ம வந்து பீம் பிளிந்த் பீம் போட போகிறோம். இங்கே இந்த பிட்டு வந்து ஓப்பனாக வச்சுருக்கோம். இங்கே வந்து நம்ம ஒரு டேங்க்ஸ் போகிறோம். ஸோ இந்த எக்ஸ்கவேட் பண்ணுற அந்த சைடு சர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக நான் இந்த போர்ஷன் காமிக்கிறேன். நான் அந்த அந்த சாயிலோட தன்மை அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இதில் தெரியும். பில்டிங்கில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இந்த காலம்ஸ்லாம் ரைஸ் பண்ணி இந்த லெவல் வர வரைக்கும் உள்ள குரூஷியலான ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட் என்னென்னா, இந்த மாதிரி பிட்டு இந்த பிட்டை எக்ஸ்கவேட் பண்ணி வச்சுட்டு இதில் நம்ம வந்து கீழே வந்து தரையை க்ளீன் பண்ணி பிசிசி போட்டு காலம் மார்க் பண்ணி அதுக்கு மேலே மேட்டு வச்சு காலம் நம்ம உட்கார வச்சு அதை காங்கிரீட் போட்டு எடுத்துகிட்டு வந்து அகெயின் வந்து அந்த காலம் இந்த லைவன் வந்து உள்ள மண் ஃபில்லப் பண்ணுற வரைக்கும் இந்த குழி இருக்கிறதுனால எதுவும் விபத்துகள் நடக்காமல் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். விபத்துகள்னால் நம்ம ஆள் விழுறது மட்டும் இல்லை, பக்கத்தில் ஆடு மாடு இந்த மாதிரி ஏதாவது கால்நடைகள் கூட இங்கே வந்து விழுந்துடாமல் இருக்கணும். அதுக்காக சுற்றி ஏதாவது ஒரு ஃபென்சிங் மாதிரி போட்டு வச்சுக்கிறதும் நல்ல விஷயம். இப்போ இந்த இடத்துல பார்த்தா இந்த பிட்டு பெருசாக இருக்குது. இந்த பெருசாக இருக்கும்போது இதில் நம்ம எவ்வளோ குயிக்காக ஆக்டிவிட்டி பண்ணி இதை க்ளோஸ் பண்ணுறோங்கிறது முக்கியம். அதுக்காக வந்து இங்கே ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி ஒரு மண்ணையே இந்த பக்கமாக அணைச்சி வச்சுருக்கோம். சி ஸோ that வந்து இங்கே வந்து எதுவும் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ நம்ம பில்டிங் வந்து இந்த லெவலுக்கு மேலே இழுத்துட்டு வர வரைக்கும் எடுத்துகிட்டு வர வரைக்கும் இதை ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டியது முக்கியம். அப்புறம் இந்த ஃபவுண்டேஷனோட லெவலு, டெப்த்து, அங்கே வந்து எப்படி சாயில் எப்படி இருக்குது, அதை கரெக்டாக நம்ம அந்த ஈவன் பண்ணுறதும், அதில் இந்த காங்க்ரீட் பண்ணிவிட்டு அந்த காலம்ஸை மேலே தூக்கிட்டு வர்றதும், அது வரைக்கும் வந்து க்யூரிங் பக்காவாக இருக்கிறதும் முக்கியம். இப்போ இந்த காலம்ஸ் ஓப்பனாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை க்யூர் பண்ணுறோம். பட் இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ள மண்ணுக்குள்ளே இருக்கும்போது ஆல்ரெடி வந்து ஒரு அந்த வெப்பம் வெளியிலேருந்து தாக்குற தன்மை குறைஞ்சிரும். அதில் இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த ஈரத்தன்மையோடு இருக்கும்போது அந்த கன்சாலிடேஷன் நடக்கும். ப்ளஸ் வந்து காலமும் வந்து நமக்கு அந்த க்யூரிங் ஆக்டிவிட்டி மாதிரி நடந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து. ஏன்னா அங்கே வந்து தண்ணி ஈரத்தன்மை இருக்கிறது ஒரு அட்வான்டேஜ். அது இல்லாமல் இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும்போது தான் வந்து டைரெக்டாக எக்ஸ்டர்னல் டெம்பரேச்சர் வந்து இதை வந்து பாதிக்கும். உள்ளே இருக்கும்போது இந்த மாதிரி அந்த அளவுக்கு தாக்கம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த லெவலில் வந்து இந்த ஆஸ்பெக்டை கவனித்து இதை பர்ஃபெக்டாக கொண்டு வந்துட்டோம்னா அடுத்து வந்து நம்ம பிளிந்த் பீம் போட்டு மேலே தூக்கும்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு வீடு ஆரம்பிச்சு ஒரு வீடு வேலை ஆரம்பிக்கும் போது இந்த லெவல் வரைக்கும் எவ்வளோ குயிக்காக நம்ம வரோம் அப்படிங்கிறது ரொம்ப கிரிட்டிக்கல். கீழேயே தங்கிடாமல் அந்த கிரவுண்ட் லெவலுக்கு வர்ற வரைக்கும் உள்ள அந்த காலகட்டம் வந்து ஒரு ஒரு நல்ல குரூஷியல் பீரியடு. இந்த டைமை வந்து நம்ம குயிக்காக அட்டி அச்சீவ் பண்ண முடியுது அப்படின்னா மேலே வந்து நம்ம தாராளமாக சீக்கிரமாக பண்ண முடியும். Hope this helps you. Thank you. Thanks for வாட்சிங்.